ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாறிவரும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப போக்குவரத்திற்காக வாகனம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அதிலும் பார்த்திங்கன்னா பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக தற்போது மின்சார வாகனங்களின் பயன்பாடு அதிகமாகியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டுதான் தமிழக அரசு இந்த 2025 சட்டப்பேரவை விதிகளின் போது இந்த மின் வாகனம் வாங்க 20,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் தற்சார்பு தொழிலாளர்களுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் தான் இந்த மானியத்தை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது 2000 பேருக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஏதாவது அரசு துறை அலுவலகங்களில் கேட்டிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அல்லது எலக்ட்ரிக் வாகனங்கள் விற்பவர்களிடம் கேட்டிங்கனாலும் அவங்க இந்த மானியத்தை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இதன் மூலமாக சரியான நபராக இருந்தால் அந்த டாக்குமெண்ட்ஸ் வாங்கி ஃபில் பண்ணி அதுக்கான ப்ரூஃபெல்லாம் சப்மிட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களை செலக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மானியத்தை பெற முடியும்.